குழிபிறையில் தமிழக முதல்வர் எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு கல்வெட்டுடன் கூடிய கொடிக்கம்பத்தில் மாநில மருத்துவ அணி துணை செயலாளர் அண்ணாமலை ரகுபதி அவர்கள் கொடியேற்றி வைத்து இனிப்பு வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள குழிவிரையில் தமிழக முதல்வர் கழகத் தலைவர் ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு கல்வெட்டுடன் கூடிய கொடிக்கம்பத்தில் மாநில மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் மருத்துவர் அண்ணாமலை ரகுபதி அவர்கள் கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருமயம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆறு சிதம்பரம், வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் கணேசன் மற்றும் மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் ஆனந்தகுமார் மற்றும் மாவட்ட அமைப்பாளர்கள், மாவட்ட துணை அமைப்பாளர்கள், மாவட்ட ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர்.